ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். அந்த குட்டியெல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ புது குட்டிகள் வந்திருக்கு. எல்லாம் பெட்டை குட்டிகளும் இருக்குது, கிடா குட்டிகளும் இருக்குது. 3-4 மாதம் குட்டி, 6 மாதம் குட்டி எல்லாமே இருக்குது, கலந்து இருக்குது. நம்ம பண்ணைக்கு வந்தீங்கன்னா அவங்கள பார்த்து எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நேரில் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் கால் பண்ணுறாங்க, மெசேஜ் போட்டு விட்றீங்க, ரேட் எவ்வளோ, குட்டி எவ்வளோ, எனக்கு 2 குட்டி வேணும், 5 குட்டி வேணும்னு சொல்கிறீங்க. எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் நேரில் வந்து நீங்கள் எடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு குட்டிகளோட தரம் தெரியும், குவாலிட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் ஃபோட்டோவில் பார்த்துட்டு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் பண்ணைக்கு வந்து குட்டியை பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அதோட ஐடியா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், நேரில் பார்க்குறதுக்கு தெளிவாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் நேர்லேயே வாங்க. நம்ம பண்ண உங்களுக்கு ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிக்கிறோம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாப்புக்கிட்ட தான் இருக்குது. அங்கேருந்து நடந்து போகிற வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சரிங்களா? பண்ணைக்கு நேரில் வந்து பார்த்துக்குங்க. குட்டிகள் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உடனே நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கங்க. அதே நேரத்தில் வீடியோவில் கடைசியில் நம்ம நம்பர் போட்டு வர்றோம். அந்த நம்பரை பார்த்து நீங்கள் ஃபோன் அடித்து கேளுங்க. எல்லோரும் வீடியோஸ் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்பர் கேட்குறீங்க. கடைசியில் தான் நம்பர் போட்டு வரோம், நம்பர் பாருங்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த குட்டியை பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன குட்டிகள், எவ்வளோ குட்டிகள் இருக்குது, எந்தெந்த குட்டி எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதனால தான் நம்பரை உங்களுக்கு கடைசியில் போட்டு வர்றோம். சரிங்களா? நம்பரை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. ஃபோன் அடித்து கேட்டிங்கன்னா அவங்க சப்போஸ் உங்களுக்கு அட்ரஸ் தெரியலன்னா அவங்க அட்ரஸ் சொல்லுவாங்க. லொக்கேஷன் தெரியலன்னா லொக்கேஷன் போட்டு விடுவாங்க. நீங்கள் லொக்கேஷனில் வந்துக்கலாம். ஒன்றும் இல்லை, தூரம்லாம் கிடையாது. உங்களுக்கு ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினீங்கன்னா அங்கேருந்து பக்கம்தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. சரிங்களா? குட்டிகள் கம்மியாக இருக்கிறதால வீடியோ பார்த்த உடனே நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுங்க. பண்ணைக்கும் வாங்கிக்கலாம், நீங்கள் மொத்தமாகவும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு குட்டி 2 குட்டி எங்களை வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? நம்மளோட வீடியோவை பார்த்து செலக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? நீங்கள் ஒவ்வொரு வீடியோ.